நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 12th பாலிட்டியில் புக் பேக் ஆன்சர் ரெண்டாவது லெசன் சட்டமன்றம் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், சட்டமன்றம் என்பது சட்டம் இயற்றுகின்ற உச்ச அமைப்பு. தேசிய சட்டமன்றம் என்று அழைக்கப்படுகிறதுனா நாடாளுமன்றம். இந்தியாவின் நாடாளுமன்றம் டேஸ் கொண்டதுன்னா குடியரசுத் தலைவர், மக்களவை மற்றும் மாநிலங்களவை. மக்களவை உறுப்பினர்கள் டேஸால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றன அப்படின்னா நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள மக்களால் வந்து மக்களவை உறுப்பினர்கள் வந்து தேர்ந்தெடுப்பாங்க. உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதிகளை பதவி நீக்கம் செய்யும் டேஸ் என்று அழைக்கப்படுகின்றன பதவி நீக்கம். ஓகேங்களா? முறை தான் என்னன்னு கேட்குறாங்க, பதவி நீக்கம். மாநிலங்களவையின் தலைவர் யார் அப்படின்னா மாநிலங்களவையின் தலைவர் வந்து துணை குடியரசுத் தலைவர் நண்பர்களே. அரசாங்கத்தின் தலைவர் யாருன்னா பிரதமர். குடியரசுத் தலைவர் வந்து அரசின் தலைவர். அரசாங்கத்தின் தலைவர்னா பிரதமர், அரசின் தலைவர்னா குடியரசுத் தலைவர். அரசின் தலைவர் யாருன்னா குடியரசுத் தலைவர். இங்கே போட்டிருக்காங்க நம்மளே, பக்கத்தில் பக்கத்தில் போட்டிருக்காங்க. மாநிலங்களவை டேஸ் உரிமைகள் மற்றும் நலன்கள் பாதுகாக்கும் நிறுவனமாகும்னா மாநிலங்களுடையதை பாதுகாக்கும் தான் மாநிலங்களவை. மாநிலங்களவை உறுப்பினர் டேஸை தேர்ந்தெடுக்கப்படுகிறதுனா அந்தந்த மாநில சட்டமன்றத்தால், அந்தந்த மாநிலங்களின் சட்டமன்ற உறுப்பினர்களால். ஓகேங்களா? மாநிலங்களவையின் அலுவல் வழி தலைவர் யாருன்னா இந்திய குடியரசு துணைத் தலைவர். நாடாளுமன்றத்தில் எந்த அவை நாடாளுமன்றத்தின் நிரந்தர அவையாக அறியப்படுகிறது என்று முழுமையாக கலைக்கப்படுவது இல்லைன்னா மாநிலங்களவை. மக்களவை வந்து கலைக்கப்படும் நண்பர்களே, மாநிலங்களவை கலைக்கப்படாது, அதான் சொல்லியிருக்காங்க. நாடாளுமன்றத்தின் எந்த அவை நிதி முன்வரைவு சட்ட முன்வரைவு நிறைவேற்ற அதிகாரம் கொண்டுள்ளதுன்னா மக்களவை. மாநிலங்களவையில் அடுத்து கொண்டு போவாங்க. 14 நாளுக்கு வந்து அவங்க வச்சுருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அது மக்களவை கொண்டு வந்து நிறைவேற்றிடுவாங்க. அதனால தான் நிதி முன்வரைவுனாவே மக்களவை தான் சொல்லணும் நண்பர்களே. மக்களவை உறுப்பினர் குறைந்தபட்ச வயது என்னென்னா 25 வயது. இந்திய சட்டமன்ற அமைப்பு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது ஈரவை, மக்களவை, மாநிலங்களவை. இந்திய சட்டமன்றம் இங்கே நாடாளுமன்றத்தில் அப்படி சொல்கிறாங்க. மாநிலத்தின் ஆளுநர் டேஸ் ஆவனா மாநிலத்தின் அரசியல் அமைப்பு தலைவர். மாநிலத்தின் ஆளுநர் யாருன்னா அரசியல் அமைப்பு தலைவர். மாநிலத்தின் முதலமைச்சர் டேஸ் ஆவார் அப்படின்னா அரசாங்கத்தின் தலைவர். பாருங்க, மாநிலத்தின் செயல் அதிகாரம் யார் இருக்குன்னா ஆளுநர்கிட்ட தான் இருக்கு நண்பர்களே. ஏன்னா அவர் தான் அந்த அரசியல் அமைப்பில் சொல்லியிருப்பாங்க 154 ஆர்டிக்கலில். அதனால தான் வந்து செயல் அதிகாரம் வந்து ஆளுநர். மாநிலத்தின் செயல் அதிகாரம் ஆளுநர். மாநிலத்தின் ஆளுநர் டேஸால் நியமிக்கப்படுவார்னா குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுவார்.
பாருங்கள், எக்ஸ் குறிப்பிடப்பட்ட இடத்தில் சரியாக பொருத்தப்பட்டுள்ளது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதான் நம்மளோட கொஸ்டின். அப்போது எக்ஸ் வந்து என்னென்னா 20 ஒன்றிய ஆளுகைக்குட்பட்ட பகுதி பிரதிநிதிகளுக்கு மேல் மிகாமல் இருக்கணும். அதான் சொல்லியிருக்காங்க நண்பர்களே. 20 ஒன்றிய ஆளுகைக்குட்பட்ட பகுதி பிரதிநிதித்துவங்கள் மேல் மிகாமல் இருக்கணும்.